நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 3.5 மாதங்கள் வந்து ஆகுதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடு தாங்க, இளம் மாடு தாங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 6 லிட்டர் வரைக்கும் கறந்துட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு குணமான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ குணத்துலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து கன்று போட்டு 3.5 மாதங்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்றுங்க. பால் கறவை பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 29,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் தான் அப்படின்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தவறாமல் நம்ம சேனலை புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சன் ஃபார்ம்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.